ஓம் கன்னிச்சித்தர் திருவடிகள் போற்றி. மனமாசு நீங்க என்ன செய்ய வேண்டும் என்பதைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
மனமாசி என்றால் என்னென்னா அதான் பொறாமை, பேராசை, வஞ்சனைகள், கொடுமை, கொடுமையான எண்ணங்கள். அப்போ மனமா அது மன மனசை மாசுபடுத்தக்கூடியது. இது செயற்கையா இயற்கையா என்ன? அது பற மனிதன் பிறக்கும் போதே இந்த குணத்தையோட வச்சிருக்கான். பிறக்கும் போதே அசுத்தையும் நெல்லையும் நெல்லையும் நெல் உமி இருப்பது போல குணைக்கேடு இலைய இடையில வந்ததில்லை. மனித வர்க்கம் தோன்றும் பல லட்சம் கோடி ஆண்டுகளுக்கு முன்னே பொறாமை, பேராசை, சினம், கொடும் சொற்கள், இந்த கொனைக்கேடு உலகம் தோன்றியிலிருந்தே இருக்கு. அசுத்தமும் சுத்தமும் சேர்ந்து இருப்பதால் இந்த கொனைக்கேடு இருக்கும். அப்போ ஆசான் துணை கொண்டு அதை உடைத்தெறிய வேண்டும். பக்தி செலுத்தினால் அன்றி ஒருவனுக்கு வராது. கேட்க வேண்டும். குணைக்கேடுகளையே நான் அடியேன் புரிந்து கொள்ளவும் அதை நீக்கவும் நீ அருள் செய்ய வேண்டும். எனக்கு சொன்னால் போ, அறிவுரை சொன்னால் எடுபடாது, என்னை சார்ந்திருந்து உணர்த்த வேண்டும். இப்படி ஆசானை கேட்கணும். அதான் நாக்கு தழும்பெறும்படி கேட்க வேண்டும். என்னிடம் குணைக்கேடை அடியேன் புரிந்து கொள்ள வேண்டும். அது நீயே இருந்து அகம் புறமிருந்து நீக்க வேண்டும். மனமாசு இல்லை, மனமாசு குற்ற மனமாசு இருந்தால் மனசில் குற்றம் என்றால் உன் திருவருளை பெற முடியாது. இப்போ ஞானிகள் எல்லாம் குற்றமற்றவர்கள், மன மனமாசற்றவர்கள். தேகத்திலும் குற்றமில்லை, உடம்பிலும் காம விகாரம் இல்லை, உள்ளமும் தூய்மை, உடம்பும் தூய்மை, உள்ளமும் தூய்மை, உணவிலும் சைவம், உள்ளமும் சைவம். இதுக்கு என்ன செய்தார்கள் அவர்கள்? சைவத்தை மேற்கொண்டார்கள். சைவ உணவு தான் தலை சிறந்தது. சொல்லுவோம், இங்கேருந்து பேசிகிட்டு இருப்போம், தடுக்க நாங்கள் வர மாட்டோம், அது நமக்கு தேவையில்லை. உயிர்கொலை செய்யாதே என்று நம்ம இங்கே தான் சொல்லுவோம், வெளிக்கிட்ட போக மாட்டோம். ஐயோ பிறர் மனசு புண்பட பேசாதே, ஏன்னா அதுக்கும் அவன் அந்த எல்லாம் வல்ல இயற்கை கடவுள் அவன் அவனுக்குள்ளே இருக்கிறான். அட பாவி, உடைய மனசு நோக்க பேசிட்டானே நினைத்தால் எல்லாம் ஒரு இயற்கை கடவுள் கோபம் வந்து வந்து கோபம் அப்போயே வந்துருச்சு. மனித வர்க்கத்தை எல்லாம் வல்ல பரம்பொருளாக நீ பார்க்க வேண்டும். எல்லாம் வல்ல பரம்பொருளாக இருக்கதான் மனிதன். அவன் நினைக்கிறான், என்ன இப்படி கொடுமையாக பேசிட்டானே, என்னை ஏமாற்றிட்டானே, எனக்கு அதை வஞ்சிச்சிட்டானே, நம்பிக்கை துரோகம் செஞ்சிட்டானே என்று அவன் நினைத்தால் எல்லாம் வல்ல கடவுள் நினைப்பதாக பொருள்படும். புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பாவி கடன் வாங்கிட்டு ஏமாற்றிட்டானே, தக்க சமயத்தில் நம்ம கொடுத்து உதவணுமே, கடைசியில் இல்லைன்னு சொல்லிட்டானே அப்படியே அவன் நினைத்தால் எல்லாம் வல்ல கடவுள் நினைப்பதாக அர்த்தம். நீ அவரை வே வித்தியாசமாக பார்க்காதே. எல்லாம் வல்ல கடவுள் அங்கே பெண்ணாக நிற்கிறாள், ஆணாக நிற்கிறாள், மற்ற ஜீவராசியாக நிற்பான். அவன் நினைக்கிறான், அவனா நினைக்கிறான், கடவுள் நினைக்கிறான், பாவி என்று நினைக்கிறான் உன்னை.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.